தமிழ்நாட்டில் ஒகேனக்கல் பகுதி இரண்டு, திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம் ஆகியவை திட்ட அறிக்கையில் உள்ளன. அவை நிறைவேற்றப்படும் பொழுது தமிழ்நாட்டில் நூறு சதவீத மக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டிருக்கும் என்று அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சியில் இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கே.என்.நேரு இவ்வாறு தெரிவித்தார்.
கோவை, திருச்சி, சென்னை, அதே போல மதுரை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அங்க இருக்கின்ற நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் என்று அனைத்து இடங்களிலுமே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டங்கள் புதிதாக தொடங்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் இரண்டாவது திட்டமும் நமது திருவண்ணாமலை திட்டமும் திட்ட அறிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது தொடங்குமானால் நூறு சதவீதம் கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டுவிடும் என்பதை தெரிவித்து, இந்த துறை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி நம்முடைய முதலமைச்சர் வழங்குகிறார்கள். இருபத்தி ஐயாயிரம் கோடியில சம்பள பணம் அப்படி இப்படி போகின்ற போது, நான் நேரடியாக வளர்ச்சி திட்டங்கள் என்று வருகிற போது பதினேழாயிரம் கோடி வளர்ச்சி திட்டங்களாக வருகிறது. அது அந்நியில் நமது வங்கியின் மூலமாகவும் நபார்டு மூலமாகவும் ஜப்பான் வங்கியின் மூலமாகவும் கடன் பெற்று இந்த தொகுதி இந்த துறைக்காக வருடந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டாயிரம் கோடி கடன் பெற்று அந்த தொகையும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நான் சொல்வதெல்லாம் அரசு மட்டும் செலவு செய்கிற தொகை.